ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் நிறைவு பெறும் இன்றைய நாளில் திருநகர் திருமுறை மன்றத்தினரின் திருவாசக முற்றோதலில் குழைத்த பத்து பாடலை கேட்கலாம் வாங்க.
ஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா,
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி
மாணிக்கவாச திருவடிகள்
போற்றி போற்றி.
முப்பத்தி மூணு குலைத்த பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. நல்ல எல்லாரும் மெதுவா அமைதியா படிங்க.
உழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிழை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே. அடியே நல்ல எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தே கொடியேறிடையாள் கூறாயம் கோவே என்றருளை. உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்தோதான் ஏழை பங்காயம் கோவே.
ஒன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்று நீ கொண்டாய்.
எந்தான் கெட்டது இறங்கிடாய் எந்தோள் முக்கன் எம்மானே. மானே நோக்கி மணவாளா மண்ணே நின் சீர் மரப்பிற்கு பூனே புகையந்தனை நோக்கி உழல பண்ண வித்திட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்தேன் நீயே அருள் செய்து.
கோனே கூவி கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவதே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ.
தேவோர் பரிசில் ஒன்றில்லை மெய்மை உண்மை விரித்துரைக்கில்.
தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேட்ட வேண்டாவோ. வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீயால் அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும்
குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோரிடையூர் என கொண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயில் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய்.
மாய பிறவி என் வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றே.
ஆய கடவில் நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம்.
காய திடுவாய் உன்னுடைய கழல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே. கண்ணார் முதலோர் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூற. என்னாவிரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லார். மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்துங்கழற்கே புகுமாறும். அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே. அழகு புரிந்து
அடிநாயே அரற்றேன் என்றே உடையானே.
திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராணனை தந்து அருளாயே.
புலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
குழகா
கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திருவாசகப் பாடலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் மாணிக்கவாசகரின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.